ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமையும் சீனுவையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறமா ஒரு அம்மணி பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வாமா அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானகியும் மாயாவும் வந்து ஆரத்தி கரைச்சிட்டு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்ததுமே அவங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து அவங்க வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகவும் அப்போ ரமணி பாட்டி வந்து ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, ரகு நான் ரொம்ப பயந்துட்டேன் ரகு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அம்மா அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாதும்மா, நம்ம மேலே எந்த தப்புமே கிடையாது, அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்காக பயப்படணும் அப்படிங்கவும், ஆனால் சாருவோட நிலைமை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது, என்ன இருந்தாலும் சரிதான், அதை என்னால் ஏற்றுக்கவே முடியல, சாருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் நினச்சேன், ஆனால் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லிக்கிட்டு நான் கொஞ்சம் கூட முடிவு அதாவது நினைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் மகாலிங்கமே வந்து தன்னுடைய பொண்ணுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு வேலை செஞ்சு வைப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அவன் அமைச்சு கொடுத்துருந்தாலே அவ சந்தோஷமா இருந்திருப்பா, ஆனால் தன்னுடைய பொண்ணோட வாழ்க்கையை அவனே வந்து முடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே சிவாவும் மணியும் சொல்கிறாங்க, அண்ணா அந்த மகாலிங்கத்தை பற்றி மட்டும் சொல்லாத, அவனுடைய பேராசை தான் இதுக்கெல்லாம் காரணம், தன்னுடைய பொண்ணுக்கு ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவன் என்னன்னா வந்து சீனு மாயாவோட வாழ்க்கையை நாசம் பண்ணது மட்டும் இல்லாமல் சாருவோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டான். ஆக மொத்தத்தில் இந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையை அவன் ஏற்படுத்திட்டான். அவன் மட்டும் வந்து சாரு நினச்ச மாதிரிக்கே அந்த பையன் கூட கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா சாருவும் சந்தோஷமா இருந்திருப்பான், அதே மாதிரிக்கு நம்ம வீட்லேயும் இவ்வளோ தூரம் பிரச்சனை நடந்திருக்காது. ஆனால் அந்த மகாலிங்கம் எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் பார்த்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கவும் அப்போ சிவா வந்து பார்வதியை பற்றி சொல்கிறாங்க, அங்கே பாரு நிம்மளும் இந்த குடும்பத்தோட உறவு கிரவு ஏதாவது வச்சு அக்கா மாமான்ட்டு நீ போனேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பார்வதி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் அப்போ மணி வந்து பத்மாவையும் போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த பிரச்சனைக்கு இவள ஒரு காரணம் தான் அப்படிங்கும்போது நான் என்னங்க பண்ணணும் அப்படிங்கும்போது, ஆமாம் சாருவோட மனசில் ஆரம்பத்திலேருந்தே சீனுவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அவளுக்கு ஆசை வார்த்தை கூறி அவள் இந்த நிலைமைக்கு வர வச்சது நீ தானே அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, அது மட்டும் இல்லாமல் சீனுவுக்கு சாருவுக்கு தானே ஃபர்ஸ்ட் நம்ம கல்யாணம் ஏற்பாடெல்லாம் செஞ்சோம், ஆனால் திடீர்னு இந்த மாதிரிலாம் வந்து மாயா இப்படிலாம் வருவான்னு சொல்லிட்டு யார் எதிர்பார்த்தா அப்படிங்கும்போது நீ சும்மா உடனே மாயா மேலே பழி தூக்கி போட்டுறாதானே அப்படிங்கும்போது, ஆமாங்க மாயாவை பற்றி பேசினாலே உங்களுக்கு கோவம் வந்துருமே அப்படின்னு பத்மா சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து சொல்கிறாங்க, சரி ஆள் ஆளுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்காதீங்க, நடந்து முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி பேசி என்ன பிரயோஜனம் அப்படிங்கும்போது அப்போ ஜானகி வந்து சொல்கிறாங்க, என்னங்க நான் சொன்ன மாதிரிக்கே வந்து சாருவோட ஆத்மா சாந்தி அடையணும்னா அவளுக்காக நம்ம ஒரு பரிகார பூஜை பண்ணணும், அதுவும் உங்கள் கையால் தான் பண்ணணும்னு சொல்லி அவள் ஆசைப்பட்டிருக்கிறாங்க. அது என் கனவுல வந்து சொன்னான்னு உங்கள்கிட்ட சொன்னோம்ல, அந்த பரிகார பூஜையை நம்ம செஞ்சிடலாங்க அப்படிங்கவும் சரி நம்ம அவளுக்கு செஞ்சிடலாம், அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தான் நம்மளால் அமைச்சு கொடுக்க முடியல, இதையாவது நம்ம கண்டிப்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு ரகுராம் சொல்லவும் அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நான் செய்கிறேங்க அப்படின்னு ஜானகி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அதே நேரத்தில் பார்த்தோம்னா அங்கே தனாவை தான் காட்டுறாங்க. அப்போ தனா வந்து ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்கவும் அப்போ உடனே மாயா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தனா என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை ஏதோ எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிஞ்சு போச்சுது, ஆனால் என்ன பண்ணுறதுக்கு அப்பா ஒன்றே என்னையும் தான் ஏற்றுக்கிற மாதிரிக்கே தெரியலையே, அதை நினச்சா தான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பாரு தனா, கூடிய சீக்கிரத்தில் அதுவும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அங்கே ஜானகி வராங்க. என்ன தனா என்னாச்சு, ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ உடனே தனா வந்து சொல்கிறாங்க, இல்லைம்மா எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சுது, ஆனால் அப்பாவோட மனசில் என்னையும் தனாவையும் எப்போ ஏற்றுக்க போகிறாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதை நினச்சாதம்மா கவலையாக இருக்குது. என்ன இருந்தாலும் சரிதான், என்ன ஒரு விருந்தாள் மாதிரிக்கு தான் அப்பா அங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரே தவிர தன்னுடைய பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு அவர் வந்து எனக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுக்கவே இல்லை, அவர் இப்படியே இருந்துருவான்னு சொல்லி எனக்கு கவலையாக இருக்குமா, நான் பேசாமல் என் வீட்டுக்கே நான் போயிருட்டுமா அப்படிங்கும்போது, என்ன சொல்லிட்டு இருக்கிறதானா, இதுக்காகவா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருக்கிறோம், நீ அதை பற்றிலாம் நினச்சிட்டு இருக்காத, இந்த அதாவது சாருவோட பரிகார பூஜை முடியட்டும், அதுக்கப்புறம் உங்கள் அப்பா கிட்ட நான் இந்த விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தனா சொல்கிறாங்க, அம்மா அம்மா பேசுவியாம்மா நீ அப்பா கிட்ட அப்படிங்கும்போது, கண்டிப்பாக நான் பேசுகிறேன்டா, நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் மாயாவுக்கும் சீனுக்கும் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறாங்க, என்னதான் வந்து அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் ஆனால் அவங்க வந்து கணவன் மனைவியை அவங்க ஆகவே இல்லை, எல்லா விஷயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பேசி முடிவெடுத்துட வேண்டியதுதான் நாளைக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஜானகி நினைக்கவும் அடுத்த நாள் ஆனதுமே சாருவுக்காக வந்து பரிகார பூஜைலாம் நடந்துகிட்டு இருக்குது. அது எல்லாமே வந்து ரகுராமை தன்னுடைய கையால் அவங்க செஞ்சு முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கு அப்புறமா ரகுராம் வந்து ரூமுக்கு வரவும் அப்போ வந்து அங்கே ஜானகி வராங்க. அப்போ ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது அப்படிங்கும்போது, என்ன ஜானகி என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து என்ன சாருவை நினச்சிட்டே இருக்கீங்களா அப்படிங்கும்போது, என்னால் எப்படி மறக்க முடியும், அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி தான் அவளுக்கு அப்பா ஸ்தானத்தில் நம்ம இருந்து அவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு சொல்லி நினச்சோம். ஆனால் அவளுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு பரிகார பூஜை பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, என்ன இருந்தாலும் அவளும் என்னுடைய பொண்ணு மாதிரி தானே அப்படின்னு வந்து ரகுராம் சொல்லவும் உடனே வந்து ஜானகி சொல்கிறாங்க, சரிதாங்க நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் சரி, ஆனால் வந்து என்ன பண்ணுறதுக்கு சாருவோட நிலைமை இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் வீட்டில் ரெண்டு பொண்ணுங்க இருக்கிறாங்களே அவங்கள பற்றி நீங்கள் நினைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரகுராம் வந்து ஜானகியை பார்க்குறாங்க. என்ன ஜானகி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாங்க சாருவை பற்றி நினைக்கிற நீங்கள் மாயா தனாவை பற்றி நினைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ரகுராம் பார்க்குறாங்க. பார்த்ததுமே ஜானகி சொல்கிறாங்க, ஆமாங்க இன்னைக்கு நீங்கள் நிரபராதினி நீங்கள் வெளியே வந்திருக்கீங்கன்னா அதுக்கு முக்கிய காரணமே மாயாவும் தனாவும் தான். அது மட்டும் இல்லாமல் மாயா மட்டும் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேருந்தே அவள் சாருவோட நிலைமைக்கு ஏதோ ஒரு காரணம் நடந்திருக்குது, கண்டிப்பாக வந்து இங்கே பெரியப்பா இருக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு ஆரம்பத்துலேருந்தே அவள் தான் அந்த கேஸை வந்து வேற மாதிரிக்கு எடுத்துகிட்டு போனா, அதனால தான் நீங்கள் நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிக்க முடிஞ்சுது. ஆனால் அதுக்காக வந்து நீங்கள் மாயாவுக்கு ஒரு நன்றி கூட சொல்லவே இல்லையே அப்படி அப்படின்னு ஜானகி சொன்னதுமே இப்போ ரகுராம் வந்து ஜானகியை பார்க்குறாங்க. நான் எப்படி சொல்ல முடியும் அவட்ட, நான் எந்த முகத்தை வச்சு நான் சொல்ல முடியும், என்ன இருந்தாலும் சரிதான் அவளுடைய வாழ்க்கையை நான் வந்து நாசமாக்குறதுக்காக நான் பார்த்தேனே, அப்படி இருக்கும்போது அவகிட்ட நான் எந்த முகத்தை வச்சு நான் நன்றி சொல்ல முடியும் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே ஜானகி வந்து ரகுராமை பார்க்குறாங்க.
என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் சீனுவையும் மாயாவையும் பிரிக்கிறதுக்காக நான் வந்து சாருவோட பேச்சை கேட்டுட்டு நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தேன். ஆனால் வேற என்னென்னமோ நடந்து போச்சுது. எந்த பொண்ணுமே வந்து என்கிட்ட ஒருத்தன் வந்து தப்பாக நடந்துக்கிட்டான்னு சொல்ல மாட்டா. ஆனால் அதை வந்து சாரு சொன்னா, அதனால தான் நான் அந்த மாதிரிக்கு நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். நான் தப்பாக நினச்சிட்டேன். சீனு வந்து என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான், எங்கள் ரெண்டு பேருக்கும் உறவு இருக்குன்னு யாராவது இப்படி சொல்லுவாங்களா? ஆனால் அந்த தப்பை வந்து சாரு தன்னுடைய அப்பாவுக்காக அப்படி சொல்லிட்டா. ஆனால் அதை நான் புரிஞ்சுக்காம நானும் வந்து அவ சொன்னது எல்லாமே உண்மைன்னு சொல்லிக்கிட்டு சீனுவையும் மாயாவையும் பிரித்து சீனுவுக்கும் சாருக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடுமே பண்ணினேன். நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதனால நான் மாயா முகத்தில் நான் எப்படி முழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் வந்து ரொம்பவே குற்ற உணர்ச்சியோடு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே ஜானகி வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ நீங்கள் இப்படிலாம் வந்து பேசி நான் பார்த்ததே கிடையாது, நீங்கள் கண்கலங்காதீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் என்ன இருந்தாலும் சரிதான், நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ரகுராம் வந்து இருக்கிறாங்க. எந்திரிச்சு ஹாலுக்கு போகவும் உடனே ஜானகி அவங்க பின்னாடியே போகிறாங்க. மாயாவை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ மாயாவை கூப்பிடவும் மாயா, தனா, பத்மான்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. உடனே என்ன பெரியம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே பெரியப்பா தான் கூப்பிட சொன்னார் அப்படிங்கிறாங்க. உடனே மாயா வந்து வரவும், மாயா என்னை மன்னிப்பியா அப்படின்னு ரகுராம் கேட்கவும், இப்படி சொன்னதுமே வந்து மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. பெரியப்பா என்ன வார்த்தை நீங்க சொல்லிட்டீங்க அப்படிங்கும்போது, ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக நான் இருந்தேன்னு சாரு சொன்ன வார்த்தையை நம்பி நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தேன். எந்த பொண்ணுமே சொல்லாத ஒரு வார்த்தையை அவ சொன்னா, என்கிட்ட வந்து சீனு தப்பா நடந்துகிட்ட சொன்னா, அதனாலதான் நானும் நம்பிட்டேன், என்னை மன்னிச்சிரு மாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே பத்மா சொல்றாங்க, எங்க பாருங்கன்னா சீனு சாரு வேணா அப்படி சொல்லியிருக்கலாம், ஆனா அதுக்காக இவகிட்ட மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு நீங்க எந்த இது தப்பும் பண்ணல அப்படிங்கவும், இப்படி பத்மா சொன்னதுமே வந்து ரகுராம் வந்து பத்மாவை பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து மணி சொல்றாங்க, இவளுக்கு கொடுக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பத்மா வந்து எதுக்கு நான் என்ன அடிச்சு அப்படிங்கும்போது, இது எல்லா பிரச்சனைக்கு காரணமே நீ தான், சாருவோட மனசுல இப்படி ஆசையை தூண்டி விட்டு தூண்டி விட்டு அவளை வந்து இந்த அளவுக்கு நீ கொண்டுட்டு வந்தது மகாலிங்க ஒரு காரணமா இருந்தாலும் இந்த வீட்டுல நீயும் ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே உடனே வந்து மணி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்பதான் அவர் மச்சான் கரெக்டா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்த உடனே வந்து அவங்க பத்மாவை போட்டு அவங்க ரகுராம் சொல்றாங்க, இதுக்கு மேல மாயாவை பத்தி நீ ஒரு வார்த்தை தப்பா பேசுறேன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பத்மா பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து மாயாவை த அதாவது பக்கத்துல கூப்பிடவும் மாயாவும் வந்து வாராங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.